எல்லாரும் உற்சாகமா இருக்கீங்களா? ஹல்லேலூயா. கொஞ்சம் தூக்கம்லாம் வந்துட்டு போல இருக்கே. ஆஹ் எல்லாரும் நல்லா உற்சாகமா சந்தோஷமா நம்ம எல்லாம் தேவனை ஆராதிக்க வந்திருக்கோம். ஆஹ் இந்த ஈஸ்டருக்கு வந்திருக்கிற உங்க எல்லாரோட வாழ்க்கையிலையும் அவர் உயிர்த்தெழுந்த வல்லமை ஒண்ணு கூட மிஸ் பண்ணாம நம்ம வாழ்க்கையில வெளியரங்கமாகும்படி உங்க எல்லாரையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். ஹல்லேலூயா. அதுதான் ஹாப்பி ஈஸ்டர். எது? அவர் நம்முடைய பாவங்களுக்காக மாத்திரம் இல்ல, நம்ம எப்படி வாழணுங்கிறதுக்காக தான் அவர் என்ன செஞ்சிருக்கிறாரு, உயிர்த்தெழுந்திருக்கிறாரு. ஹல்லேலூயா. உங்க எல்லாருடைய வாழ்க்கையிலையும் அவர் உயிரோடு இருக்கிறாரா? உங்க எல்லா சூழ்நிலையிலும் அவர் உயிரோடு இருக்கிறாரா? ஹல்லேலூயா. நமக்கு ஒரு நல்ல நமக்கு ஒரு நல்ல ஆத்தும நேசரா இயேசு கிறிஸ்து உண்டு. நமக்கு ஒரு நல்ல தாயாய் தேற்றரவாளனா யார் உண்டு? பரிசுத்த ஆவியானவர் உண்டு. நீங்களும் நானும் இந்த உலகத்துல தனியா இல்லவே இல்லை. ஹல்லேலூயா. எல்லாரும் உற்சாகமா ஒரு ஹல்லேலூயா சொல்லிடலாமா? ஆக்சுவலா இன்னைக்கு என்ன பேசலாம்னு உட்கார்ந்துருக்கும் போது தேவன் ஒரு வார்த்தையை ஞாபகப்படுத்திட்டே இருந்தார். அதை தான் பார்க்க போறோம். வாசிங்க, ஒன்று கொரிந்தியர் ஆறாவது அதிகாரம் பதினாலாவது வசனம். ஒன்று கொரிந்தியர் ஆறாவது அதிகாரம் பதினாலாவது வசனம்.
தேவன் கர்த்தரை எழுப்பினாரே,
ஆ, தேவன் கர்த்தரை எழுப்பினாரே, தேவன் இயேசுவை மரணத்திலிருந்து உயிரோடு எழுப்பினாரே,
நம் நம்மையும் தமது வல்லமையினாலே எழுப்புவார்.
ஆ, அவருடைய வல்லமையினால் நம்மையும் எழுப்புவார். தேவன் இயேசுவை மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுப்பினாரே, அந்த வல்லமையினால, அதே வல்லமையினால நம்மளையும் உயிரோட எழுப்புவார். ஹல்லேலூயா. சரி, நம்மளெல்லாம் எழுப்புவாரா, எழுப்பிட்டாரா? என்ன நினைக்கிறீங்க? ஒரு நாள் வானத்திலிருந்து இயேசு கிறிஸ்து தூதர்களோடு வந்து அவருக்குள்ள மரிச்சிருக்கிற எல்லாரையும் எழுப்புவார், அப்படித்தானே? ஆமாவா இல்லையா? ஆ, சூப்பர். நம்மளையும் இயேசு கிறிஸ்துவோடு கூட அவர் என்ன செஞ்சிட்டாரா? தமது வல்லமையினால் எழுப்பிட்டார். இங்க இருக்க எல்லாருமே இயேசு கிறிஸ்துக்குள்ள என்ன ஜீவன் இருக்கோ அதே ஜீவன் இருக்கு. ஏன்னா இயேசு கிறிஸ்து எந்த தேவ ஆவி எழுப்பிச்சோ அதே தேவ ஆவிதான் உங்களுக்குள்ளேயும் எனக்குள்ளேயும் இருக்கு. ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், ரோமர்ல ஒரு வசனம் இருக்கு, கிறிஸ்துவை மரித்தோரில் இருந்து உயிரோடு எழுப்பின தேவனுடைய ஆவி எங்க வாசமா இருக்கா? உங்களுக்குள் வாசமா இருந்து சாவுக்கினமான உங்கள் சரீரங்களை என்ன செய்வாரு? அப்ப நம்ம எல்லாரும் உயிர்ப்பிக்கப்பட்டவர்கள். நீங்க நல்லா யோசித்து பாருங்க, நம்ம உயிர்ப்பிக்கப்பட்டவங்கிறது எதை சொல்லுது நீங்க நினைக்கிறீங்க? அவரை எழுப்பினாரு, நம்மளையும் எழுப்பிட்டாரு. இது எதை சொல்றதா இருக்கும்? உயிர்ப்பிக்கிறதுங்கிறது எதை சொல்றது நீங்க நினைக்கிறீங்க? சாகாம நித்திய ஜீவன்ல வச்சிட்டு இருக்கிறத சொல்லுதா? உங்களையும் எழுப்புவாரே, உயிர்ப்பிக்கிறது அது எதுவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? எத? ஆவி, ஆத்துமா.
ஆ? சிந்தை. இயேசு கிறிஸ்துவ தேவன் உயிரோடு எழுப்பிட்டாரு, நம் உங்களையும் உயிரோடு எழுப்புவார். நம்ம எல்லாருக்குமே தெரியும், நித்திய ஜீவன்ங்கிறது மாத்திரம் இல்ல, அவர் நம்மளையும் எதுலெல்லாம் உயிரோடு எழுப்பியிருக்காரு? ஆவியில, சிந்தனையில, ஆத்துமால எல்லாத்துலயும் எழுப்பிட்டாரு. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், எபேசியர்ல வசனம் இருக்கு, அக்கிரமத்தினாலும் பாவத்தினாலும் செத்து போய் இருந்தோமா. என்ன அர்த்தம்னா, பாவிங்கிற மனநிலையில இல்ல, உணர்வில்லாதவங்களா இருந்தோம். எதை எழுப்புனாரு தெரியுமா? ஏசு கிறிஸ்து மூலமா நம்ம கான்சியஸை எழுப்பி விட்டுட்டாரு. ஹல்லேலூயா. நான் சொல்றது உங்களுக்கு எல்லாம் புரியுது இல்ல? ஏன்னா நீங்க நல்லா யோசித்து பாருங்க, நம்ம சின்ன பிள்ளையில பிறந்ததுல இருந்தே எழுப்புதலுக்காக நம்ம தேசம் திறப்புலதான் நிக்குது. ஆமாவா இல்லையா? சின்ன வயசுல இருந்தே பாருங்க, இந்தியாவுடைய எழுப்புதலுக்காக பிரேயர் நடக்குதா இல்லையா? உபவாச ஜெபம், திறப்பின் வாசல், எத்தனையோ முயற்சிகளை நம்ம தேசத்துல எடுத்துட்டு இருக்காங்க. இந்தியா எழுப்புதல் அடைஞ்சிட்டு நினைக்கிறீங்களா? ஜனங்கள் வாழ்க்கை மாற்றப்பட்டுட்டு நினைக்கிறீங்களா? நான் அடிக்கடி சொல்ற மாதிரி எல்லாருக்கும் கிறிஸ்தவங்களுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. ஒரு நாஸ்திகன் ஹாஸ்பிட்டல் போறான், கிறிஸ்தவங்களும் போறாங்க. ஒரு தேவனை அறியாதவன் கூட என்ன செய்யறான்? எல்லாரும் நம்ம தேவனை அறியாதவங்க எப்படி வாழ்றாங்களோ நிறைய நேரம் கிறிஸ்தவங்க இப்படிதான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களும் அழுறாங்க, கிறிஸ்தவங்களும் அழுறாங்க. அவங்களுக்கும் பயம் இருக்கு, உலகத்தானுக்கும் கிறிஸ்தவங்களுக்கும் என்ன இருக்கு? பயம், சோர்வு, கவலை. ஏன் தெரியுமா? நமக்குள்ள இருக்கிற உள்ளான மனுஷன் உயிர்ப்பிக்கப்படாததுதான் காரணம். இந்த உயிர்த்தெழுதல் பண்டிகையில உங்க எல்லாரும் பார்த்து நான் ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவ தேவன் எழுப்புனது போல நம்ம எல்லாருக்குள்ளேயும் உறங்கிட்டு இருக்கிற எல்லா கான்சியஸையும் இந்த நாள் தேவனுடைய உயிர்த்தெழுந்த வல்லமை உயிர்ப்பிக்க போகுது. ஹல்லேலூயா. இதுதான் மகிமையின் மேல் நம்மள மகிமை அடைய வைக்கும். இன்னைக்கு நீங்க நல்லா யோசித்து பாருங்க, அவர் நம்மளை எழுப்பிட்டார். எழுப்புதல் அப்படின்ன உடனே நார்மலா எழுப்புதல்னால என்ன நினைப்பாங்க தெரியுமா? நல்லா கையை தட்டி உற்சாகமா இன்னைக்கு ரொம்ப எழுப்புதலா இருந்துச்சு. ஹல்லேலூயா. ஆனா நம்ம அப்படிலாம் யோசிக்கிறது இல்ல. புரியுதா உங்களுக்கு? ஆஹ் நீங்க நல்லா யோசித்து பாருங்க. ஆஹ் எழுப்புதல் உற்சாகம் அப்படின்னா நாளைக்கே நார்த் இந்தியாவுக்கு போகணும். சின்ன வயசுலலாம் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், நம்ம ஆத்துமா அப்படியே ஒரு மெசேஜ் எல்லாம் கேட்டு அப்படியே ஒரு எழுப்புதல் அடைஞ்ச உடனே என்ன செஞ்சிருவோம்? ஒப்பு கொடுத்துருவோம். ஏசப்பா நான் இருக்கேன் உங்களுக்காக. எமோஷனலா இல்ல, நமக்குள்ள இருக்கிற கான்சியஸ் நாடி நரம்பு உணர்வுகள் எல்லாம் உயிர் அடைதுதான் உயிர்த்தெழுந்த வல்லமை. ஹல்லேலூயா. நீங்க நல்லா யோசித்து பாருங்க, ஒரு பெரிய கன்வென்ஷன் நடக்கும், ஒரு வாரத்துக்கு பவர் இருக்கும், எல்லாம் முடிஞ்ச உடனே புரியுதுல உங்களுக்கு? ஏன்னா அதெல்லாம் எப்படி ஆகலைன்னா நம்மளோட ஆத்துமாவோல ஒன்றரை கலக்கவே இல்லை. இங்க வந்திருக்கவங்க எல்லாரும் பார்த்துன்னு சொல்றேன், நம்ம இன்னும் எப்படி வந்துட்டு இருக்க கூடாதுன்னா, அஹ், எல்லாத்தையும் கேட்டுட்டு ஹா அப்படிங்கிற ஒரு புல்லரிச்ச மூமெண்ட்ல இருக்கக்கூடாது. புரியுது இல்ல? உள்ளான மனுஷன் உயிர்ப்பிக்கப்படுறதா உண்மையான உயிர்த்தெழுதல். இங்க வந்திருக்கவங்க எல்லாரும் பார்த்துன்னு சொல்றேன், உங்க யாருடைய உள்ளான மனுஷன் எல்லாம் அவருக்குள்ள ஊன்ற கட்டப்பட்டிருக்கோ, நீங்க உயிர்த்தல வச்சிருக்கீங்களோ, நீங்க தான் உண்மைக்குமே உயிர்த்தெழுந்திருக்கீங்க. ஹல்லேலூயா. அஹ், நித்திய ஜீவன், நித்திய ஜீவன். முதல்ல உள்ள இருக்கிற உள்ளா இருக்கிற மனுஷனுக்கு எதை கொடுங்க? கான்சியஸ கொடுங்க. அழகா வசனம் எபேசியர்ல சொல்லியிருக்கு, கிறிஸ்துவோட கூட நம்மளை எழுப்பி எங்க உட்கார வச்சிருக்காரா? அப்ப நம்மளாம் இப்ப எங்க உட்கார்ந்துருக்கோம்? எங்க உட்கார்ந்துருக்கோம்? இது எதை சொல்லுதுன்னு நினைக்கிறீங்க? எல்லாரும் இங்கதான் உட்கார்ந்துருக்கோம். எதை சொல்லுதுன்னு நினைக்கிறீங்க? நம்மளோட மனநிலைய, உணர்வை சொல்லுது. நீங்களும் நானும் அந்த உயிர்த்தெழுந்த வல்லமையினால உயிர்ப்பிக்கப்பட்டோம்னு வைங்களேன், கீழே இருந்து மேல பார்க்க மாட்டோம். புரியுதா? நம்மளோட ஸ்டாண்டே மேல இருந்து சூழ்நிலையை ஹேண்டில் பண்ற இடத்துக்கு வந்துருவோம். உயிர்த்தெழுந்த வல்லமை நம்மளுடைய வாழ்க்கையா மாறி இருந்துன்னா நம்மள, நம்ம சூழ்நிலைய, இந்த உலகத்தெல்லாம் எப்படி பார்க்க மாட்டோம்னா, உலகமே கெட்டு கிடக்குது, ஐயோ இப்படி இருந்தா என்ன நடக்கும்னு இப்படி பார்க்க மாட்டோம். உங்களுக்கு புரியுதுல்ல? உன்னதங்கள்ல உட்கார்ந்தா மேலான இடங்கள்ல இருந்துதான், அதாவது இயேசு கிறிஸ்து மூலமா தான் நம்மள பார்ப்போம். நான் சொல்றது புரியுது இல்ல? என்ன செய்ய ஆண்டவரே, ஒரு வழியுமே இல்ல, எப்படியாவது என் வாழ்க்கையை மாத்துங்கன்னு கீழே அடிமை மனநிலையில இருந்து தேவனை பார்க்க மாட்டோம். அப்படி பார்த்தா வாழ்க்கை ரொம்ப பெருசா இருக்கும், சூழ்நிலை ரொம்ப மோசமா தெரியும், நம்ம ரொம்ப ஒஸ்டா தெரியும். நிறைய நேரம் ஏன் உயிர்த்தெழுந்த வல்லமை நம்ம கிட்ட கிரியை செய்ய முடியலன்னா நம்ம யாருங்கிறத மறந்துடுவோம். புரியுது இல்ல? வசனம் அழகா சொல்லுது, தங்கள் இருக்கக்கூடிய அறியாமையினால அவங்க என்ன செஞ்சிருக்காங்களா, சங்காரம் ஆயிரார்கள். ஏசாயால போட்டிருக்கு, என் ஜனங்கள் அறிவில்லாமல் சங்காரம் ஆயிடுறார்கள். அப்ப அறிவு இருந்தா என்ன பண்ணிடலாம்? சூப்பரா இருக்கலாம். அப்ப அது என்ன அறிவுனா அதுதான் கான்சியஸ். நம்ம கிறிஸ்தவன் எதை நமக்கு கொடுத்துட்டு தெரியுமா? ஜெபமே ஜெயம்ங்கிறத கொடுத்துட்டு. புரியுதுல்ல? நான் ஜெபத்துக்கு எதிரான ஆள் இல்லை, ஏன்னா நான் நிறைய நேரம் ஆண்டவரோட உட்கார்ந்து இருக்க ஆளுதான். ஆனா ஜெபமே ஜெயம் சொல்லி கீழே இருந்து அவரை பாக்குறதுக்கு பதில் உணர்வு, கான்சியஸ். நீங்க வசனத்தை பாருங்க, விசுவாசம் எதனால வருதுன்னு நினைக்கிறீங்க? ஜெபத்தினால வரதே இல்லை. விசுவாசம் எதனால வருதுன்னா அவர் யாருங்கிற கான்சியஸும் அவர் யாருங்கிற அறிவும் நமக்கு வரும்போது யாரும் எனக்கு சொல்ல வேண்டியதே இல்லை, ஆட்டோமேட்டிக்கா இருதயம் விசுவாசிக்க ஆரம்பிக்கும். வசனம் சொல்லுது, உங்கள் விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். ஆனா நம்ம எல்லாம் என்ன எழுதி வச்சிருக்கோம்? இயேசுவின் ரத்தம் ஜெயம், ஜெபமே. உங்க வீட்டுல எல்லாம் எழுதி வச்சிருக்கீங்களா? உங்க இருதயத்துல எழுதுங்க. ஆஹ் உணர்வில்லாத இருதயம் இருள் அடைஞ்சிச்சு. அப்போ உணர்வுள்ள இருதயம் உயிர்ப்பிக்கிற இருதயமா இருக்கும். ஹல்லேலூயா. நீங்க நல்லா யோசித்து பாருங்க. எபேசியர்ல போட்டிருக்கு, அவரோடு கூட எழுப்பி உன்னதங்கள்ல உட்கார செஞ்சிருக்காருன்னா உங்க வாழ்க்கையில ஒரு சூழ்நிலை வரும்போது என்னடா செய்யறதுன்னு கீழ இருந்து தேவனை பார்க்க மாட்டீங்க. இதை எப்படி செய்யணும், என்ன செய்யணுங்கிறத மேலான மனநிலை.
இயேசு கிறிஸ்து வழியா நம்ம சூழ்நிலையை பார்த்தோம்னு வைங்களா, பெரிய பர்வதம் எல்லாம் இதெல்லாம் ஏன் நம்ம வாழ்க்கையில நடக்கலன்னு நினைக்கிறீங்க? வார்த்தையாவே இருக்கு, நல்ல வசனம் வேற தெரியும். பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம். பிரச்சனை வந்தா சொல்லுவோம், பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம். தேவனுடைய பிள்ளைக்கு முன்னாடி சமபூமி ஆயிருக்கா? உங்க எல்லா சூழ்நிலையும் சமபூமி ஆக்கிட்டோமா? சமபூமி ஆக்கிட்டோமா? சமபூமி ஆக்கப்படணும்னு காத்திருக்கோமா? ஏன் நினைக்கும் தெரியுமா? நம்ம கீழான மனநிலையிலிருந்து சூழ்நிலையில பாக்குறதுனால எல்லாம் பெரிய சமபூமியா தெரியுது. புரியுதா உங்களுக்கு? பெரிய பர்வதமா தெரியுது. உன்னதங்கள்ல உட்கார்ந்து இருக்கிற நம்ம யாரு? கிரைஸ்ட் எதுக்காக வந்தாரு? நம்ம இப்போ என்னவா மாறி இருக்கோம்? ஆத்தும மாற்றம், ஆவிக்குரிய மாற்றம் நம்மளை எங்க உட்கார வச்சிருக்கு? நம்மகிட்ட என்ன அத்தாரிட்டி இருக்குன்னு தெரிஞ்சா நம்ம சூழ்நிலையை நம்ம என்ன செய்ய மாட்டோம்? இப்போ பாக்குற மாதிரி பார்க்க மாட்டோம். எப்படி நீங்க நல்லா யோசித்து பாருங்க. புதிய ஏற்பாட்டுல வாழ்ந்த பவுல் முதல் எல்லாரும் எப்படி ஹேண்டில் பண்ணாங்க? ஒரு விஷயமா இருந்துச்சா? அவர் கையில ஒரு பாம்பு கடிச்சிச்சுதான் நம்ம எல்லாருக்குமே தெரியும். எப்படி ஹேண்டில் பண்ணாங்க? மேலான மனநிலைகள்ல. இங்க இருக்க எல்லார பார்த்துன்னு சொல்றேன், உங்க வாழ்க்கையில அந்த உயிர்த்தெழுதல் வல்லமைய உங்க மனநிலையில கொண்டு வந்து நீங்க யாருங்கிற பொசிஷனை உன்னதங்கள்ல இருந்து பாருங்க. நீங்க கிறிஸ்துவோட இணைஞ்சு உங்க சூழ்நிலையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்க சூழ்நிலை ஒரு மேட்டராவே இருக்காது. ஹல்லேலூயா. எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? எல்லாரும் பக்கத்துல இருக்கவங்க கையை பிடிச்சு நம்ம மனநிலை புதுசா மாற போகுது. ஏற்கனவே மாறிட்டுனா இன்னும் மாற போகுது. ஹல்லேலூயா. இனிமேல் நம்ம கான்சியஸ் எல்லாம் உயிரடைய போகுது. பக்கத்துல கை கொடுத்து சொல்லுங்க பாப்போம்.
கான்சியஸ் எல்லாம் உயிரடைய
ஆ. ஏன்னா வசனம் சொல்லுது, மனுஷன் உலகம் முழுக்க ஆதாயப்படுத்திடுவானா. சூப்பரா உலகத்தையே ஆதாயப்படுத்திடலாம். ஊருக்கு உபதேசம் பண்றது ரொம்ப ஈஸி, ஊருக்கு உபதேசம் பண்றது ரொம்ப ஈஸி. ஆனா நல்லா யோசித்து பாருங்க, உலகத்தையே ஆதாயப்படுத்திடலாம். நம்ம ஆத்துமா ஜீவன்னா சரீரத்தை மட்டும் நினைக்காதுங்க, உள்ளுக்குள்ள ஒரு மனுஷன் இருக்கான்ல, அவனை நம்ம நஷ்டப்படுத்தினா அவனுக்கு லாபம் என்ன? ஹல்லேலூயா. வசனம் சொல்லுது, அந்த உயிர்த்தெழுந்த வல்லமை எதை புதிதாக்குகிறதா? உள்ளான மனிதன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிற நிலை. நீங்க நல்லா யோசித்துக்கோங்க. நம்ம உள்ள இருக்கிற ஆத்தும மனுஷன் இருக்கான்ல, அவனை கிறிஸ்துவோட வல்லமையினால உயிரோடு எழுப்பிட்டோம்னா, எழுப்பப்பட்டதை உணர்ந்தோம்னா, நம்ம புறம்பான மனுஷன் அழிஞ்சிட்டே இருப்பான். புரியுதுல்ல? புறம்பான உலக பிரகாரமா நம்ம ஃபிளஷ்ல மூவ் ஆகுறது எல்லாம் அழிஞ்சு நம்ம ஆத்தும மனுஷன் கிறிஸ்துவின் சிந்தையை தெரிஞ்சுக்குவான். அதான் வசனம் சொல்லுது, உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படணும். வசனம் தெரியும், பாட்டா வேற இருக்கு, கை தட்டி பாடிட்டு போயிருவோம். உள்ளான மனுஷன் புதி-, ஆனா அவனை எப்படி புதுசாக்கணும்? வெளியே நல்ல ட்ரெஸ்ஸை போடுவோம், நல்லா புதுசா, ஆனா உள்ளான மனுஷனை நிறைய நேரம் பிடிச்சு வச்சிருப்போம். இங்க வந்திருக்கவங்க எல்லாருடைய உள்ளான மனுஷனும் உயிர்ப்பித்த வல்லமையினால புதிதாக்கப்படட்டும். ஹல்லேலூயா. நீங்க நல்லா யோசித்து பாருங்க. அதனாலதான் சொல்லியிருக்கு, உலகத்தை ஆதாயப்படுத்துறது ஈஸி, ஒன்ன உன் ஆத்துமாவை நீ வைக்கிறதுதான் மேட்டரே. உலகத்துக்காக எதையும் செய்யணும்னு எடுத்து கிளம்பி போயிடலாம், உலகத்தையே வல்லமையினால அசைக்க பண்ணலாம். இது இல்ல சக்சஸ். ஹல்லேலூயா. நீங்க நல்லா யோசித்து பாருங்க. பழைய ஏற்பாட்டுல தீர்க்கதரிசிகள் இருந்தாங்க, நிறைய ஊழியக்காரங்க இருந்தாங்க. ஆனா ஆத்துமாவை உள்ளான மனுஷனை கிறிஸ்துவோட வல்லமை உயிர்ப்பிக்காததுனால என்ன பொறுத்தவரையில ஒரு ஃபெயிலியரான வாழ்க்கை தான் நிறைய இடங்கள்ல வாழ்ந்தாங்க. அதான் எபிரேயர்ல போட்டிருக்கு, நம்மை அல்லாமல் பூரணராகாதபடிக்கு இயேசு கிறிஸ்து என்கிற விசேஷித்த ஒன்றை நமக்காக நியமித்தார். ஹல்லேலூயா. எல்லாருக்கும் புரியுது இல்ல? ஆ, நீங்க நல்லா யோசித்து பாருங்க. எலிசா எப்படி இருந்தாரு? எலிசா எப்படிப்பட்ட மனுஷனா இருந்தாரு? பயங்கரமான ஒரு பவர்ஃபுல்லான மனுஷன். ஏன்னா எலியாவே ஒரு வல்லமையானவர். அவரோட வல்லமை ரெட்டிப்பா இப்ப யாருக்கு கிடைச்சிருக்கு? அப்போ எழுப்புதல்ங்கிறது நம்ம பாக்குறதுலயோ பேசுறதுலயோ உலகத்தை ரெண்டா மாத்துறதுலயோ இல்ல. எழுப்புதல் முதல்ல எங்க வரணும்? மனசுக்குள்ளதான் வரணும். ஏன் நம்ம கிறிஸ்டியானிட்டி இன்னைக்கு வர என்ன பொறுத்தவரையில ஃபெயிலியரா தான் இருக்கு. தேவன் வச்ச டிசைன்ல இன்னைக்கு யாருமே இல்ல. நீங்க நல்லா யோசித்து பாருங்க. இன்னைக்கு கிறிஸ்தவங்களா எப்படிதான் இருக்காங்க? கண்ணீரோடு எமோஷனலா தான் இன்னைக்கு நிறைய நேரம் தேவனை ஆராதிக்க முடியுது. பொசிஷன்ல இருந்து ஆராதிக்கிறது வேற, எமோஷனலா உட்கார்ந்து ஆராதிக்கிறது வேற. ஏன் நம்ம இன்னும் இன்னும் அப்படி இருந்துட்டு இருக்கோம் தெரியுமா? உள்ளான மனுஷன் நிறைய நேரம் எப்படிதான் இருக்கான்? சிறை பிடிக்கப்பட்டு தான் இருக்கான். ஆஹ் என்ன சொல்றது, உலகத்துல ஆஹ் மாம்ச எண்ணங்கள்ல அதுல இருந்து ஒரு மெய்யான விடுதலை இன்னைக்கு நான் உங்க மேல பேசுறேன். ஹல்லேலூயா. அந்த உயிர்த்தெழுதல் வல்லமை இங்க வந்திருக்கிற ஆத்துமா என்ன பொறுத்தவரையில நான் அடிக்கடி யோசிப்பேன், எனக்கு இது ரொம்ப முக்கியம். ஆஹ் உலகத்தை ஆதாயப்படுத்துறதெல்லாம் ரெண்டாவது, முதல்ல நம்ம நம்மளுக்குள்ள வேலை பார்க்கறது தான் ஃபர்ஸ்ட். புரியுதா? ஏன்னா நீங்க நல்லா யோசித்து பாருங்க, உலகத்தை கூட ஈஸியா பெர்ஃபார்ம் பண்ணி பிரசன்டேஷன் பண்ணி ஆதாயப்படுத்திட்டு போயிடலாம். ஆனா ஏன்னா ஒரு வசனம் இருக்கு, மரம் எப்படி இருக்குங்கிறது எதை வச்சுதான் தெரியும்? அதோட கனிய வச்சுதான் தெரியும். அப்ப ஆத்துமா தான். உங்க முன்னாடி நின்னு பிரசங்கம் பண்ணிடலாம், நான் கை வச்சு இங்க இருக்க பத்து பேருக்கு சுகமாயிரலாம், உங்க வீட்டுல இருக்க எல்லா கட்டுகளையும் நான் உடைச்சு போட்டுடலாம். ஆனா என்னோட இன்னர் மேன் ஒரு விடுதலை இல்லாம தேவனை அறியாம நான் அவனை வச்சிருந்தேன்னு வைங்களா, உலகம் எல்லாம் ஜெயித்துட்டு நான் மொத்தத்துல அவுட்டு. புரியுதா? இதனாலதான் இன்னைக்கு கிறிஸ்தவம் அழுங்கி மடங்கி போயிட்டு. நான் இன்னைக்கு சொல்றேன், அந்த உயிர்த்தெழுத வல்லமை இங்க வந்திருக்க நம்ம எல்லாருடைய ஆவியையும் ஆத்துமாவையும் சரீரத்தையும் உயிர்ப்பிக்க போகுது. ஹல்லேலூயா.
இந்த வசனம் சொல்லுது, கர்த்தரே ஆவியானவர். அவர் எங்க இருக்காரோ அங்க விடுதலை உண்டு. அவர் எங்க இருக்காரு?
எனக்குள்ள
நம்மளுக்குள்ள இருக்காரு. நீங்க நல்லா பாருங்க, எலிசா வந்து அவ்வளவு பெரிய அற்புதங்களை செய்யறாரு. அந்த ஆத்துமா இருக்குல்ல, நான் சொல்றது உங்களுக்கு எல்லாம் புரியுதுல்ல? உள்ளான மனுஷன்ல தேவ ரகமான காரியங்கள் இல்லாததுனால நான் யாரு, எது எதுக்கு அனாயிட்டிங் நினைக்கிறீங்க? நமக்குள்ள அபிஷேகம், வரங்கள், வல்லமை எல்லாம் எதுக்கு நினைக்கிறீங்க?
நம்ம யார்
எதுக்கு சொல்லுங்க பாப்போம்.
நம்ம யாருன்னு அறியுது, நம்ம யாருன்னு அறியது, யாருன்னு நம்ம அறி
நம்ம நம்ம யாருன்னு அறியறதுக்கு நிறைய நேரம் நம்ம என்ன நினைக்கிறோம்னா, ஒரு பாம் வந்துச்சு போட்டு உலகத்தையில எங்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ அழிச்சு உலகத்தையே மாத்திரணும்னு. இதுதான் பிரச்சனையே. நமக்குள்ள இருக்கிற அனாயிட்டிங், நமக்குள்ள தேவன் வச்சிருக்க வல்லமையெல்லாம் முதல்ல என்ன நான் நிரம்புனாதான் நிரம்பி வழிய முடியும். புரியுதுல உங்களுக்கு? எலிசாக்குள்ள அனாயிட்டிங் இருந்துச்சு, டபுள் மடங்கு இருந்துச்சு. ஆனா ஆத்துமால ஒரு விடுதலை இல்லாததுனால சின்ன விஷயம்தான். எது இடிச்சுக்கிட்டு தெரியுமா? நான் யாரு, எனக்குள்ள என்ன இருக்கு, நான் என்னெல்லாம் பாக்குறேன், நான் என்னெல்லாம் செய்யறேன். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. என்ன விஷயம் சொன்னாங்க? நம்ம நீங்களாம் கிண்டல் பண்ணியிருக்கீங்களா? யாரையாவது கிண்டல் பண்ணியிருக்கீங்களா? இப்போ இல்ல, சின்ன வயசுல எல்லாம் யாரையாவது கிண்டல் கேலி எல்லாம் பண்ணியிருக்கீங்களா? ஆஹ் என் அக்கா ரெண்டு பேர் இருக்காங்க. கிண்டல் கேலி பண்றதுக்கு இந்த உலகத்துல எங்களை மிஞ்சுறதுக்கு ஆட்கள் இருக்காது. அந்த அளவு ஜாலியா இருந்திருக்கும். புரியுதா? நான் என்ன சொல்றேன்னா, கிண்டல் கேலி இல்லாத மனுஷன் எப்படி இருப்பானா, உங்களுக்கு என்ன சொல்றது, லைஃப் கொஞ்சம் போர் அடிச்சிரும். நாங்க மூணு பேரை சேர்ந்துட்டாலே எங்க முன்னாடி யார் இருந்தாலும் தெரியாது, வெளியே தெரியாம உங்களுக்கு புரியுது இல்ல? நான் எதுக்கு சொல்றேன்னா, இது ஒரு நார்மல். முட்டத்தலைன்னு கூட்டது தப்பா சரியா? சின்ன பிள்ளைங்க யோசித்து பாருங்க. ஆனால் அந்த உள்ளான ஆத்துமால அந்த உயிர்த்தெழுந்த வல்லமை இல்லாததுனால அவருடைய ஆத்து, நான் சொல்றது உங்களுக்கு எல்லாம் புரியுது இல்ல? அந்த ஆத்துமா மாற்றம் இல்லாததுனால அந்த உயிர்த்தெழுந்த வல்லமை அவருக்குள்ள இருந்த ஜீவனை, அவருக்குள்ள இருந்த சரீர உணர்வுகள் எல்லாம் பரிபூர்ணமாக்க முடியாததுனால என்னாச்சு? காட்டுல இருந்து என்ன வந்துச்சு? கரடி வந்து என்ன பண்ணுச்சு? எனக்கு இதுக்கு அவருக்கு ரெண்டு மடங்கு அனாயிட்டிங் இல்லாம சாதா ஒரு மனுஷனா வாழ்ந்தா நாற்பத்தி ரெண்டு பிள்ளைங்களாவது உயிரோடு இருந்திருப்பாங்க. புரியுது இல்ல? ஹல்லேலூயா. இது எத்தனை பேருக்கு புரியுதோ என்னதோ. இங்க இருக்கவங்க எல்லாரையும் பார்த்தும் சொல்றேன், கிறிஸ்துவோடு கூட உங்களையும் என்னையும் உயிர்ப்பித்தது, உன்னதங்கள்ல உட்கார வச்சிருக்கிறது, உலகத்தை மாத்துறது ரெண்டாவது. நமக்குள்ள இருக்க ஜீவன் நிரம்பி வழியும் போது ஆட்டோமேட்டிக்கா அதனால எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். புரியுதா உங்களுக்கு? ஏன்னா நல்லா யோசித்துக்கோங்க, அதுதான் மாற்றம். ஜீவனையே உலகத்தெல்லாம் ஆதாயப்படுத்தலாம். நீங்க யாருங்கிற ஜீவனை கான்சியஸ என் ஆத்துமால வேலை பார்க்கட்ட உலகத்துக்கு லாபம், உங்களுக்கு என்னது நேரம். பாருங்க, ஹல்லேலூயா. எல்லாரும் உற்சாகமா இருக்கீங்களா? எல்லாம் உங்க ஆத்மாவை உயிர்ப்பிக்கிற வல்லமை கொண்டு உயிரடைய வைக்க ரெடியா இருக்கீங்களா? ஹல்லேலூயா. ஏன்னா நம்ம ஈஸ்டர்லாம் ஈஸியா பேசிட்டு போயிருந்தோம். எப்படி உலர்ந்து போன எலும்புகள் உயிரடையும், உயிரடையுமா? உயிரடையும். ஆரோனோட ஏன்னா உலர்ந்து போன கோல் ஒரு நாள் அதெல்லாம் உயிரடைஞ்சிரும். நம்ம எப்போ உயிரடையுது? அதனால இங்க வந்திருக்க எல்லாரும் பார்த்து சொல்றேன், உங்க ஆத்துமா உயிரடைஞ்சிச்சுன்னு வைங்களேன், அதோட மாற்றம் உங்க சரீரம் உயிரடையும். உங்க சரீரம் உயிரடைஞ்சிச்சுன்னு வைங்களேன், அதோட மேனிஃபெஸ்டேஷன் அந்த உலகத்தை பார்க்கும். ஏன்னா ஆஹ் என்ன சொல்றது, ஆஹ் ஒரு பெரிய நதியின் தண்ணீரை அடக்கி வைக்க முடியாது. புரியுதா உங்களுக்கு? விளக்க கொளுத்தி மூடி வைக்க முடியாது. ஏன்னா விளக்குக்கு ஒரு பவர் இருக்கு, விளக்குனா வெளிச்சம். அதை நான் யாராலையும் மூடி வைக்க முடியாது. நான் போய் நான் லைட்டா எரியணும் நிக்க வேண்டியதில்லை. நான் எனக்குள்ள இருக்க வெளிச்சத்தை வெளிச்சமா காமிச்சாலே போதும், அது ஊருக்கெல்லாம் வெளிச்சமா வந்துடும். அதனால முதல்ல நம்ம எல்லாருமே, நம்ம சபையா நான் உங்க எல்லார்ட்டையும் சொல்றேன், ஆத்தும உயிர்த்தெழுதலை தான் நம்ம எல்லாம் பார்க்க போறோம். ஏன்னா அதுதான் கிறிஸ்துவின் சிந்தைக்கு நேரா நம்மளை கொண்டு போகும். உங்க சூழ்நிலைக்காக அவரை பார்த்தீங்கன்னா இன்னும் இன்னும் செத்து போன நிலைமையில தான் இருக்கும். ஹல்லேலூயா. கிறிஸ்து உயிர்த்தெழுந்தது வீணா போயிடும். தயவு செஞ்சு வீணாக்க விடாம இருக்கிறதும் வீணாக்க வைக்கிறதும் யார் கையில தான் இருக்கு? நம்ம கையில தான் இருக்கு. எத்தனை பேர் உங்க வாழ்க்கையில உங்க ஆத்துமாவை உயிரடைய வைக்க ரெடியா இருக்கீங்க? நீங்க நல்லா பாருங்க. யோனா நம்ம எல்லாருக்குமே தெரியும், நினிவே அழிஞ்சு போறோம்னு தீர்க்க தரிசனம் சொல்லிட்டாரு. சொன்னாரா இல்லையா? சொன்னாரு. நம்ம எல்லாருக்குமே தெரியும், அந்த மக்கள் எல்லாம் ஆத்துமால வேலை பார்த்தாங்க. ஆஹா, அழிஞ்சு போயிடக்கூடாது, தேவனுக்கு முன்னாடி மனஸ்தாபப்பட்டாங்க. ஆமா தானே? ஆஹ் வசனம் சொல்லுது, எல்லாத்துக்கும் மேல ஆத்தும உயிர்த்தெழுதல் எவ்வளவு முக்கியம்னா, பொல்லாத வழியை விட்டு திரும்பவும் திருந்துனாங்க. உடனே தேவன் என்ன செஞ்சுட்டாரா? தீங்குக்கு மனஸ்தாபப்பட்டுட்டார். ஏன்னா தேவன் எப்படிப்பட்டவரா இருக்காரு? ரொம்ப அன்புள்ளவரா இருக்காரு, ரொம்ப நீதி உள்ளவர். அவரை மாதிரி இந்த உலகத்துல யாரும் கிருபையை வெளிப்படுத்த முடியாது. ஆனா ஆத்துமால வேலை பார்க்காம வரங்கள்ல ஆப்ரேட் ஆயிட்டு இருக்க யோனா என்ன செஞ்சாரு தெரியுமா? தேவன் ஜனங்களை அழிக்கல. யாரு டென்ஷன் ஆயிட்டா? யாருக்கு டென்ஷன் வந்துட்டு? அப்ப மனுஷன் நீதி எப்படி இருக்கு? நான் அதுதான் சொல்றேன், நமக்கிட்ட என்ன கிஃப்ட் இருக்கு, எபிலிட்டி இருக்கு, நம்ம எப்படி தேசத்தை உடைக்கிறோங்கிறது வாழ்க்கையே இல்ல. நமக்குள்ள என்ன ஜீவன் இருக்கு, நமக்குள்ள என்ன கனிகள் இருக்கு, என் ஆத்துமா எப்படி நிரம்பி இருக்குங்கிறத நான் யாருங்கிறத தீர்மானிக்கும். ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட ஒரு நபரா இருந்தீங்கன்னா உங்களை அறை வீட்டுக்குள் பூட்டி வச்சா கூட வெளியரங்கத்துல உங்க தேவன் உங்களை என்ன செய்வாரு? கொண்டு போயிருவாரு. அதுதான் தேவனோட கரத்தின் செயல். ஏன்னா எனக்கு அதை பார்த்து என்ன ஆச்சரியமா இருந்ததுன்னா, லட்சத்தி எண்பதனாயிரம் பேரு ஆர்கியூ பண்றான்.
நல்லா யோசிச்சு பாருங்க. அந்த மூணாவது அதிகாரம் சொல்லுது, ஆண்டவர் சொல்றாரு, ஒரு ஆமணக்கு செடியே உன்னால தாங்க முடியலையே, என் ஜனங்களுக்காக நான் பரிதவிக்கிறேன். யோனா என்ன சொல்லுவான் தெரியுமா? நீங்க வீட்டுல போய் வாசிங்க. நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும் நீதி உள்ளவரும் உண்மை உள்ளவரும் தெரி-, தெரியும். அப்படின்னா அவன் ஏன் நினிவேக்கு வராம தமஸ்குக்கு போனான்னு தெரியுமா? அவனுக்கு முதலே தெரியும். நான் போய் அவன் என்ன நினைச்சிருப்பான், இவரு போட்டு தள்ளணும்னா போட்டு தள்ளிடுவாரு, நம்மளை ஏன் அங்க பிரசங்கம் பண்ண வைக்கிறாரு? புரியுதா? அப்ப பிரசங்கம் பண்ணுனா இந்த ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டு விடுதலை ஆயிருவாங்க, நான் சொன்ன தீர்க்க தரிசனம் நடக்காது. அப்போ என்ன எல்லாரும் என்ன நினைப்பாங்க? புரியுதா? அதான் நான் சொல்றேன், ஆத்துமால வேலை பார்த்தா நம்ம முழுக்க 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 கிறிஸ்து நம்ம ஆவியில இருக்குல்ல, ஆவியின் மனுஷனோட சிந்தை நம்ம ஆத்தும சிந்தையா போய் அது நம்ம லைஃபா மாறும்போது உலகம் சுத்தி நடக்கிறது உணர்வு, நான் பெரியவன், எனக்குள்ள இருக்கு, நான் அதை இதுங்கிற எந்த பிரிவினையும் இல்லாம எல்லாரையும் கிறிஸ்துவ போல நம்மளால பார்க்க முடியும். ஹலே ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இங்க நின்னு நான் பிரசங்கம் பண்றேன்னு வைங்களா, உங்களை விட எந்த இடத்துல நான் என்ன என்ன செய்ய முடியாது. புரியுதா உங்களுக்கு? ஏன்னா நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரே ஜீவன் இருக்கு. அது என்ன ஜீவன்? புரியுது இல்ல? நீங்க நல்லா யோசித்து பாருங்க. ஆஹ் யோனா இப்படி சொல்லிட்டு இருக்கு இருக்கும்போது நான் யோசித்தேன், ஓ இதுக்குதான் இவன் எங்கேயே போகல, நினிவேக்கு போகாம தர்ஷீஷுக்கு. அதனாலதான் இந்த உயிர்த்தெழுதல் பண்டிகைக்கு வந்திருக்கவங்க எல்லார்ட்டையும் சொல்றேன், உலகத்தை ஆதாயப்படுத்துறதை விட, சூழ்நிலையை மாத்துறதை விட, நம்ம உலகத்துல தேவனுக்காக ஏதாவது செய்யணும்னு எழும்புறதை விட முக்காந்து நம்ம ஆத்துமாவை உயிரோடு எழுப்ப போகிறோம். ஹல்லேலூயா. ஏன்னா எபேசியர் ஒன்னாவது அதிகாரத்துல சொல்லி இருக்கிறாரு பவுல், தேவன் கிறிஸ்துவ உயிரோடு எழுப்பினார்ல, அந்த வல்லமையான செயல்களை நம்ம கிட்டையும் செய்யறாரு. இதை பாக்குறதுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்கள் வேண்டும். ஹல்லேலூயா. முதல்ல என்ன வேணும்?
பிரகாசம்.
பிரகாசமுள்ள மனக்கண்கள். ஏன்னா கர்த்தரோடு இசைந்திருக்கிறவன் அவரோடு எப்படி இருக்கானா? எப்படி இருக்கான்?
ஒன்றாய் ஒரே சரீரமாய்.
சரி, அதை மட்டும் வாசிங்க பாப்போம். ஆஹ் ஒன்று கொரிந்தியர் ஆறாவது அதிகாரம் பதினேழாவது வசனம்.
அப்படியே கர்த்தரோடு இசைந்திருக்கிறவனும் அவருடனே ஒரே ஆவியாயிருப்பான்.
ஆஹ் ஆஹ் நம்மெல்லாம் யாரோட இசைஞ்சிருக்கோம்? உலகத்தோடையா கர்த்தரோடையா? அப்ப நம்ம எல்லாம் யா- எப்படி இருக்கோம்? அவரோடு ஒரே ஆவியா இருக்கிறோம். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. அவர் உயிரோடு எழுப்பி உன்னதங்களை உட்கார வச்சு நம்ம ஆவிய அவரோட ஆவியையும் ஒன்றா வச்சு அவரோடு இசைந்திருக்கிறோம். சோ இந்த உயிர்த்தெழுதல் பண்டிகையில நம்ம எல்லாருக்குள்ள இருந்தும் தேவனோட ஜீவன் உயிர்த்தெழுந்த வல்லமை வழிந்தோட போகுது. அதுக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா, இது நம்ம கையில தான் இருக்கு. வழிந்தோடுறது இயற்கையா நடக்கும். எது நம்ம கையில இருக்குன்னா, என் ஆத்துமா எப்படி இருக்கு, என் உள்ளான மனிதன் புதிதாயிட்டே இருக்கானா, லேக் ஆயிட்டேனா. நிறைய நேரம் வந்துருவோம், ஒரு இடத்துல ஸ்ட்ரக் ஆயிருவோம். புரியுதா? அப்படி இல்லாம திறந்த ஊற்று போல இருக்கிறதுக்கு என் ஆத்துமா எப்படி இருக்கு?
தேவனுக்குள்ள இருக்கா? எது என் வேல்யூவா இருக்கு? எது கிரைஸ்ட் என் கூட இருக்காரு? நான் எதை பார்த்து என்ன வேல்யூ பண்றேன்? என் மூலமா நீங்கெல்லாம் ஆசீர்வதிக்கப்படுறதை பார்த்து நான் என்ன வேல்யூ பண்ணேன்னா ஃபெயிலியர் ஆயிருவேன். எனக்குள்ள அவருடைய ஜீவன் இருந்து என்னை எப்படி மறுரூபப்படுத்திட்டு இருக்கு, நான் முன்னாடி இருந்ததுக்கு எப்படி ஒவ்வொரு நாளும் மாறிட்டே இருக்கேங்கிறதா என்னோட சக்சஸ். ஹல்லேலூயா. இப்படி எல்லாரும் இங்க வந்திருக்க எல்லாரையும் சொல்றேன், உங்க வாழ்க்கையை சீரியஸா எடுங்க, உங்க ஆத்துமாவை சீரியஸா எடுங்க. உன்னை மட்டும் நினைச்சுக்கோங்க, விளக்க பூட்டி வைக்கவே முடியாது. ஏன்னா விளக்கு வெளிச்சத்தை கொடுக்கும். நமக்குள்ள இருக்கிற தெய்வ மகிமை ஒரு நாளும் என்ன செய்ய முடியாது, மறைஞ்சிருக்க முடியாது. மகிமையை வெளிப்படுத்தணும்னு ட்ரை பண்றதை விட எனக்குள்ள இருக்கிற ஜீவன் எனக்குள்ள இருந்து ஃப்ளோ ஆகணும்னு நம்ம ஆத்துமால அந்த உயிர்ப்பிக்கிற வல்லமையை கொண்டு வந்தா நம்ம மூலமா நம்ம உயிரடைகிறது மாத்திரமல்ல, அநேகர் உயிரடைவாங்க. அன்னைக்கு நம்ம போய் உலர்ந்து போனா எலும்புகளா இருக்கிற மனுஷ வாழ்க்கையை பார்த்து பேசும்போது என்ன வரும்? ஜீவன் வரும். உலர்ந்து போன ஆரோனோட கோல் தளிர்த்தது போல அநேகரோட வாழ்க்கை துளிர்க்கிறதுக்கு தேவன் நம்மளை ஆசீர்வாதமா வைப்பார். ஹல்லேலூயா.